Welcome to our channel. Hello friends, நான் இப்போ உங்ககிட்ட ஒரு பயங்கரமான நியூஸை ஷேர் பண்ண வந்திருக்கேன். ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷனை சாப்பிட்டா என்ன ஆகும் அப்படிங்கிறத நினச்சி கூட பார்க்க முடியாது. ஆனால் இப்போ இந்த உலகத்தில் அதுதான் நடந்துட்டுருக்கு. ஜப்பானில் மனுஷ கறி விற்கிறதுக்கு தடை இல்லை அப்படின்னு சொன்னதும் அந்த அரசு உத்தரவு பிறப்பிச்சதுக்கு அப்புறம் டோக்கியோவில் எரிபிள் பிரதர்ஸ் அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டில் மனித கறி விற்பனை ஆகுது. அந்த கறி எட்டாயிரத்துலேருந்து எண்பதாயிரம் வரைக்கும் விற்கப்படுது. அந்த நிறுவனம் மனித உடலை எட்டு லட்சம் கொடுத்து வாங்குறாங்க. அவங்க வாங்குற உடல் பார்த்தீங்கன்னா முப்பது வயசுக்கு கீழே எந்த ஒரு நோயும் இல்லாமல் இருக்கணும். அந்த மனிதர் இறந்ததுக்கு அப்புறம் அவர் உடலை விற்கலாம் அப்படின்னு அனுமதிச்சதுக்கு அப்புறம் தான் அந்த உடல் விற்பனைக்கே வருது. அதை இவங்க வாங்குறாங்க. இதுக்கு அந்த நாட்டு மக்களிடையே நல்ல வரவேற்பும் கிடைச்சிருக்குங்க. இந்த உலகம் மாடர்ன் கல்ச்சரை நோக்கி மாடர்ன் ஏஜ்ல ரொம்பவே அட்வான்ஸாக வளர்ந்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. ஆனால் இந்த சமயத்தில் இப்படி ஒரு விஷயம் நடக்கிறது திரும்பவும் டார்க் ஏஜுக்கே எல்லாரையும் கூட்டிட்டு போகிற மாதிரி. இந்த விஷயத்தை பற்றி உங்களோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.